Audio Jungle.
மட்டு ஊடக அமையத்தின் ஒரு மட்டு ஊடக அமையத்தின் நிகழ்வாக இந்த நிகழ்வினை நாங்கள் நடத்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். மட்டு ஊடகத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து பல்வேறு திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கின்றோம். அதன் கீழ் இன்றைக்கு ஊடகவியலாளருக்கான சீருடை அறிமுகமும் அவர்களுக்கான அந்த பயணப்பையினை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இதற்கு எங்களுக்கு முழுமையான அனுசரணை வழங்கியிருக்கிறார்கள் குளோபல் விங்ஸ் சேரிட்டி அமைப்பினர் எங்களுக்கு இதுக்கான முழுமையை வழங்கியிருக்கிறார்கள். இந்த அமைப்பில் இருக்கின்ற கோவி கிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மட்டு ஊடக மையத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏனென்றால் நாங்கள் தொடர்பில் பலரிடம் அழைப்பு கொடுத்த நேரத்தில் அவர் உடனடியாக இதுக்கு எந்த இதுவும் சொல்லாமல் எங்களுக்கு இந்த உதவியை வழங்கினார். அதுக்கு எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கிய புருஷோத்தமன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்ற ஊடக மாதிரி தொடர்ந்து பயணிப்பதற்கான ஒரு நிகழ்வாக இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த ஒன்றுபட்ட நிலைமையை நாங்கள் காட்ட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் மட்டக்களப்பில் பல கூறுகளாக பிரிந்து நிற்கின்றோம். இதை நாங்கள் ஒன்றுபடுத்த முடியாத நிலையில் இருக்கின்றோம். என்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிகழ்ச்சி நிரலின் கீழே வேலை செய்கிறதால நாங்கள் தானே ஊடகத்துறை என்ற பொதுவான இலக்கில் நாங்கள் விளைஞ்சால் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு வரலாம். ஆனால் எங்களுக்குள்ள இன்றைக்கு வேறு வேறு நிகழ்ச்சி நிரல் இருக்கிறபடியாக நாங்கள் அதை ஒன்றுபட இல்லாமல் இருக்குது. இருந்த பொழுதிலும் நாங்கள் ஊடகவியலாளருக்கு எங்களால் முடிஞ்ச இதுகளை செஞ்சோம். என்றால் நாங்கள் ஏற்கனவே வீடு திட்டம் என்று பல்வேறு வேலையை செஞ்சாலும் நாங்கள் என்ன மட்டாக்கள்கிட்ட போயிட்டு எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குற அதுவும் அழகு இல்லை. நாங்கள் ஊடகவியலாளர் தானே, அப்போ நம்ம எங்களை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த ஊடக மையத்தை கொண்டு போகணும்னா எல்லாரும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. ஒத்துழைப்புன்றது மிக மிக கொஞ்சம் எல்லாரும் காலையில் ஏறியா வந்தால் தெரியும் எந்த அளவுக்கு இருக்காண்டி சொல்லி. ஏன்னா நாங்கள் இதை தொடர்ந்து கொண்டு செல்ல எல்லாரும் ஒத்துழைப்பும் வேணும். அனைவரும் ஒத்துழைப்பையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எதிர்காலத்தில் நாங்கள் இதை தொடர்ந்து முன்கொண்டு செல்ல வேண்டாம், எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்கணும். இன்னும் வெளியில் நிற்கிற எங்களோட ஊடக நண்பர்களை இதில் இணைச்சி நாங்கள் முன்கொண்டு செல்லணும். அதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து எனது உரையை முடித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களோட முன்னாள் சங்கத்தின் செயலாளரும் சிரேஷ்ட ஊடகவியலாளர் நிலாந்தன் அவர்களை புகழ்.
மற்ற என்னென்னு சொன்னால், இந்த எல்லாரையும் ஒன்றிணைச்சி இப்படி செய்கிறத நான் மனம் விட்டு, அதாவது
உண்மையில் மீண்டும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு. மட்டு ஊடக மையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர், பல்வேறு ஊடக கட்டமைப்புகளை வைத்து இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், இந்த மட்டக்களப்பு மாவட்டம் வடகிழக்கு பகுதிகளில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் தங்களுடைய மக்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க வேணும், மக்கள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் மக்களுக்கு அநீதிகள் நடக்கிறதோ அந்த இடங்களில் எங்களை வடகிழக்கில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் முன்னின்று அந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து அதற்காக தங்களது இன்னுயிர்களையும் இழந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தியாகத்தை செய்த ஊடகத்துறை தான் எங்களது வடகிழக்கிலே இருக்கின்ற ஊடகத்துறை. சுமார் 47க்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்களை நாங்கள் இந்த நாட்டிலே பலி கொடுத்திருக்கின்றோம். வடகிழக்கிலே 35க்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்கள், தமிழ் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எப்படித்தான் ஊடகவியலாளர்கள் மீது படுகொலைகள் நிகழ்த்தப்பட்டாலும் அல்லது தாக்குதல்கள் நடத்தப்பட்டாலும் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் ஊடகவியலாளர்கள் மாத்திரம்தான் இந்த நாட்டிலே தன்னெழுச்சியாக தொடர்ச்சியாக தாங்கள் செயற்பட்டு வருவார்கள். தங்களுடைய கடமை பணிகளிலிருந்து பின்வாங்குவதில்லை. எனவே அந்த வகையில் இந்த ஊடகத்துறையை நாங்கள் மிகவும் காத்திரமான ஒரு துறையாக வளர்த்தெடுக்க வேண்டியது எங்களுக்கான மிக பொறுப்பு இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் என அனைத்திலும் இணைந்து நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு காத்திரமான ஊடகத்துறையை வளர்த்தெடுப்பதற்கான முயற்சியிலே மேற்கொண்டு வருகின்றோம். கடந்த காலங்களில் தெரியும் உங்களுக்கு, இந்த மாவட்டத்திலே ஊடகத்துறைக்கு எதிராக, ஊடகவியலாளர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அத்தனை அநீதிக்கு எதிராகவும் எமது ஊடக மையம் போராடி இருக்கின்றது. ஊடக சங்கம் போராட்டங்களை நடாத்தி இருக்கின்றது, குரல் கொடுத்திருக்கின்றது. வெறுமனே நாங்கள் ஒரு போராட்டம் மக்கள் அநீதிகளுக்காக குரல் கொடுப்பது மாத்திரமல்ல, இந்த ஊடகத்துறையில் இருக்கின்ற ஊடகவியலாளர்களை வலுப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான பயிற்சிகள், அவர்களுக்கான கருவிகள், அவர்களுக்கான சில தேவைகளை நாங்கள் நிறைவு செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த காலங்களிலும் நாங்கள் பல சீருடைகளை வழங்கி இருக்கின்றோம், பயணப்பைகளை வழங்கி இருக்கின்றோம்.
சில நிதி ஒதுக்கீடுகளுக்கு ஊடாக எமது சங்கத்துக்கு கணனிகள், கதிரைகள் உட்பட பல பொருட்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இவை அனைத்தும் இந்த ஊடகவியலாளர்களுக்கானது தான். ஊடகவியலாளர்கள் பயன்படுத்துவதற்காக இன்றைய தினம் கூட குளோபல் விங் சேரிட்டி அமைப்பு, லண்டனை தலைமையாக கொண்ட அமைப்பு, எமது ஊடகவியலாளர் புருஷோத்மன் ஊடாக அதன் நிர்வாகியாகிய கோபி அண்ணன் அவர்கள் இந்த சீருடைகளையும் இந்த பயணப்பைகளையும் வழங்குவதற்கு எங்களுக்கு முன்வந்திருக்கின்றார். எதிர்வரும் காலங்களிலும் நாங்கள் இந்த புலம்பெயர் சமூகம் எங்களிடம் இருக்கின்ற அந்த வளங்களை பயன்படுத்தி ஊடகவியலாளர்களுக்கான கேமரா, புகைப்பட கருவிகள் மற்றும் ஏனைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேலும் முயற்சி எடுப்போம். இந்த நேரத்திலே நான் எங்கள் ஊடகவியலாளருக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். அனைத்து ஊடகவியலாளர்களும் ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைய வேண்டும் என்றால் ஊடகத்துறை என்பது ஒரு அரசியல் கட்சியோ அல்லது வேறு அமைப்புகளோ அல்ல. இந்த ஊடகத்துறை என்பது ஒரு மக்களுக்கான, பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உண்மையின் குரலாக இருக்க வேண்டியது. இதில் வேறுபாடுகளோ அல்லது முரண்பாடுகளோ இதில் இருக்க வேண்டிய தேவையில்லை. எல்லாரும் மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கின்றவர்கள், செய்திகளை எழுதுகின்றவர்கள், தகவல்களை பரப்புகின்றவர்கள். எனவே அனைவரும் ஒரு குடையின் கீழ் சேர்ந்து செயற்படுவதற்கு முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு காத்திரமான ஊடகத்துறையை நாங்கள் கட்டியெழுப்ப முடியும். அந்த வகையில் எமது ஊடக சங்கத்திலே 26க்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் அங்கத்தவர்களாக இருக்கின்றார்கள். எதிர்வரும் காலங்களில் இன்னும் அதிகமான ஊடகவியலாளர்கள் உள்வாங்கப்பட இருக்கின்றார்கள். இளைய சமுதாயத்தினை நாங்கள் ஒரு ஊடகத்துறைக்கு உள்வாங்கி, பெண்களை குறிப்பாக ஊடகத்துறைக்குள் உள்வாங்கி அவர்களை பயிற்றுவித்து அவர்களுக்கும் அந்த ஊடகத்துறை சார்ந்த ஒரு தெளிவை ஏற்படுத்தி எதிர்காலத்தில் செயற்படுவதற்கு நாங்கள் ஊக்குவிப்பாகவும் முன்னுதாரணமாகவும் செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறுகிறேன்.
Jungle. Audio Jungle. Jungle. Audio Jungle. Jungle. Audio Jungle. Jungle. Audio Jungle.